Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு துண்டு இஞ்சிங்க, கொஞ்சமாக கல்பாசிங்க, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலைங்க, மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவி அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு எடுத்து தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ ரெண்டு தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கிறேனுங்க. இப்போ தக்காளி கூடங்க இஞ்சி பூண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுங்க. ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. நல்லா குக்கர் காஞ்சதுக்கப்புறங்க எடுத்து வச்ச கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுதை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கிட்டுங்க நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுங்க நம்ம ஏற்கனவே ரெண்டு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு கரைச்சி வச்சுருக்கிறோம்லங்க, அதை உள்ளே இப்போ ஒரு பவுல் தண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கொதி வருதுங்க. குக்கர் மூடி போட்டுங்க ஒரு மூணு விசில் விட்டு இறக்கலாங்க.
இப்போ குழம்பு ரெடிங்க. இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க. பருப்பு மற்ற வச்சு நல்லா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து வந்துருச்சுங்க. இது லைட்டாக கடைஞ்சி விட்டு கடைஞ்சி விட்டுக்கலாங்க. குருமா ரெடிங்க. சப்பாத்தியும் ரெடிங்க. இப்போ பரிமாறிக்கலாம். பிளேட்டில் சப்பாத்தி வச்சுங்க. ஒரு பவுல் எடுத்துங்க. குருமாவை எடுத்து ஊற்றிக்கலாங்க. குருமா ரெடிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.